Hi friends, welcome back to my channel. One வீக்கில் நான் தைச்ச டிசைன் ப்ளவுஸை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இந்த இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சுங்குடி காட்டன் சாரீஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் தான். இது வந்து ஒரு பட்டு சாரீக்குரிய ப்ளவுஸு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவில் வந்து ஒரு ஃபைவ் இன்ச் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பார்டரே இருந்துச்சு. ஸோ அந்த பார்ட்ரு கவர் பண்ணுற மாதிரி நான் ஒரு செ செக்குடு பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்கேன். சென்டரில் வந்து அந்த சாரீ கலரு, அதாவது லைட் க்ரீன் லெமன் எல்லோ கலந்த மாதிரி இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த ப்ளவுஸை நான் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். பேக் சைடு ரோப் வச்சு ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா பஃப் ஸ்லீவு ப்ளஸ் வந்து பார்டர் கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு maroon colour with pink colour border. இந்த ச இந்த ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு இந்த டிசைனும் ப்ளஸ் ஸ்லீவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாரீலேருந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பேக் சைடு வந்து சென்டரில் ஒரு ஒயிட் ஸ்டோன் வச்சு பட்டன் ஷேப்புக்கு வச்சுருக்கேன். ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா சாரியில் மிக்ஸ் பண்ணி பஃப் ஸ்லீவு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டி ப்ளவுஸ் டிசைன் எல்லாமே கஸ்டமர் கொடுத்த ப்ளவுஸ் டிசைன்ஸ் தான். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா டார்க் பாட்டில் க்ரீன் சொல்லுவோம் பாருங்கள், அந்த க்ரீன் கலர் சாரீ வித் வந்து எல்லோ கலரு பார்ட்ரு. இதுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ரெண்டும் சேம் அதே டிசைன் தான். அதே மாதிரி எல்லா ஸ்லீவுக்குமே puff sleeve, three fourth sleeve கொடுத்துருக்கேன். பேக் சைடும் அதே மாதிரி இந்த டிசைன் மேக் பண்ணிவிட்டு சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா பால்ஸ் வச்சுருக்கேன். சென்டரில் வந்து ஒரு சிக்ஸ் பால்ஸு ஃபைவ் பால்ஸ் இருக்கிற மாதிரி நான் தெர்மாக்கோலில் இது பண்ணி வச்சுருக்கேன். இதோட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வீடியோ எல்லாமேவும் என்னோடய பேஜில் இருக்குது. செக் பண்ணாதவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. இது அடுத்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காஃபி கலருங்க. Coffee colour with gold colour border செம்மையாக இருந்துச்சு சாரீஸ் எல்லாமேவும். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து அவங்க வந்து சிம்பிளாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து பேக் சைடு ரோப் வச்சுட்டு ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா பஃப் ஸ்லீவ் வச்சுருக்கேன். ரோப் வந்து நான் வந்து ப்ளவுஸோட கிளாத்லேயே தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். எல்லா ப்ளவுஸுமே சூப்பராக நீட்டாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ராமர் க்ரீனு. இது வந்து ஒரு orange colour border, light orange colour border. இந்த ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து பேக் சைடும் ஸ்லீவுக்கும் வந்து கீழே வந்து பால்ஸ் வச்சுருக்கேன். ரவுண்ட் நெக் தான். எல்லா சாரீஸுமேவும் எல்லா சாரீஸோட ப்ளவுஸுமே உண்மையிலேயே சூப்பராக பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னு கஸ்டமர் சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
இதுலேயுமே பப் ஸ்லீவ் தான் நான் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வாரத்தில் நான் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் இது. ஒரு வாரத்தில் தைச்சது கம்மி தான். ஸோ நான் வந்து எனக்கு எனக்கு வந்து நிறையா வீடியோ போடுறதுக்கு முடியலை. இதுதான் நான் கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்காக வீடியோ போட்டிருக்கேன். ஒவ்வொரு ப்ளவுஸும் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.